ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கி நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா கிரக தோஷத்தை நீக்கும் அக்னி நட்சத்திர பரிகாரத்தை பற்றி பார்க்கலாம் வாங்க. ஒருவருடைய வாழ்க்கையில் அவர் அனுபவிக்கக்கூடிய கஷ்டங்களுக்கு காரணமாக இருக்கிறது கர்ம வினைகள் தான் தான் சொல்லணும். அந்த கர்ம வினைகளின் அடிப்படையில் தான் ஒருவருடைய ஜாதகமும் அந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களின் அமைப்பும் வந்து ஏற்படுகிறது. அதனால் தான் பார்த்தீங்கன்னா பலருக்கும் கிரக தோஷம் ஏற்பட்டு அவர்கள் செய்யக்கூடிய முயற்சிகளில் பார்த்தீங்கன்னா வெற்றிகள் ஏற்படாமல் கஷ்டத்தை வந்து அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலை வந்து உண்டாகிறது. இவை அனைத்தையும் நீக்கி செல்வ செழிப்புடன் வாழணும்னு சொல்லி ஆசைப்படுறவங்க பார்த்தீங்கன்னா அக்கினி நட்சத்திரம் முடிவடைவதற்குள்ள வந்து செய்ய வேண்டிய தானத்தை பற்றி நாங்கள் இன்றைக்கு பார்க்கலாம். அக்னி நட்சத்திரம் என்பது பார்த்தீங்கன்னா மே மாதம் 4ஆம் தேதி தொடங்கி மே மாதம் 28ஆம் தேதி வரை இருக்கிறதா. இந்த நாளில் வந்து சூரிய பகவானின் தாக்கம் என்பது அதிகமாக இருக்கும். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா பல ஆலயங்களில் தெய்வங்களுக்கு வந்து சிறப்பு வழிபாடுகளையும் வந்து செய்கிறாங்க. இதனை வந்து பார்த்தீங்கன்னா அக்னி நட்சத்திர தோஷம் என்று கூறுவாங்க. அப்படிப்பட்ட தோஷம் மிகுந்த நாளில் நம்ம செய்யக்கூடிய ஒரு எளிமையான தானம் நமக்கு இருக்கக்கூடிய தோஷத்தை நீக்கி வந்தால் செல்வ செழிப்புடன் வந்து வாழ உதவும். அதாவது பார்த்தீங்கன்னா அக்னி நட்சத்திரம் நிறைவடைவதற்குள்ளே ஏதாவது ஒரு நாள் மட்டுமே இந்த தானத்தை நீங்கள் செய்யலாம். இந்த தானத்தை செய்யும் பொழுது கண்டிப்பான முறையில் நீங்கள் குளித்துட்டு இருக்கணும். அதே போல் எவ்வித உணவும் வந்து சாப்பிட்டு இருக்கக்கூடாது. ஏன்னு சொன்னால் தண்ணி கூட அருந்தாமல் வெறும் வயிற்றில் வந்து இந்த தானத்தை நீங்கள் செய்தீங்கன்னு சொன்னால் தான் உங்களுக்கு இருக்கக்கூடிய கிரக தோஷங்கள் முற்றிலும் நீங்கும். பொதுவாக தானம் செய்கிறதன் மூலம் நம்மளுடைய கர்ம வினைகள் நீங்கும் என்று கூறி நாம் கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா? அதுவும் வாயிலா ஜீவங்களுக்கு நாம செய்யக்கூடிய தானம் என்பது மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக இருக்கிறதா. அதிலும் குறிப்பாக பசுமாடு, நாய் போன்ற உயிரினங்களுக்கு நாம தானம் கொடுத்தோம்னு சொன்னால் தெய்வத்தின் அருளை வந்து நம்மளால் வந்து பரிபூர்ணமாக பெற முடியும். சகல தெய்வங்களும் வீற்றிருக்கக்கூடிய ஒரு உயிரினமாக தான் பசுமாடு இருக்கிறதா. அதனால் பார்த்தீங்கன்னா பசுமாட்டிற்கு நாம் இந்த முறையில் தானம் செய்து வழிபாடு செய்தோம்னு சொன்னால் அனைத்து தெய்வங்களின் அருளையும் நம்மளால் பெற முடியும். இந்த தானத்தை வந்து அக்னி நட்சத்திரம் முடிவதற்குள்ள ஏதாவது ஒரு நாள் காலையில் சுத்தமாக குளித்துட்டு நீங்கள் பிறகு வெறும் வயிற்றில் வந்து அருகில் இருக்கக்கூடிய பசுமாட்டிற்கு கீரைகள் அல்லது பார்த்தீங்கன்னா பழங்கள் வாங்கி கூட நீங்கள் உங்களின் கையால் வந்து கொடுக்கணும். பிறகு அந்த பசுமாட்டை தொட்டு வணங்கி வழிபாடு செய்துட்டு வரணும். இப்படி ஒரு முறை மட்டும் நீங்கள் செய்தீங்கனாலே போதும், உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட கிரக தோஷமாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அவை அனைத்தும் நீங்குவதோடு செல்வ செழிப்புடன் வாழ்வதற்குரிய யோகம் வந்து உங்களுக்கு வந்து தேடி வரும். எளிமையான இந்த தானம் வந்து பார்த்தீங்கன்னா மன மகிழ்ச்சியுடன் அக்னி நட்சத்திரம் முடிவடைவதற்குள்ள வந்து நீங்கள் செய்தீங்கன்னு சொன்னால் கிரக தோஷங்கள் முற்றிலும் நீங்கி கர்ம வினைகள் குறையும், சகல தெய்வங்களும் வந்து தேடி வரக்கூடிய ஒரு யோகம் வந்து உண்டாகும் என்ற தகவலையும் கூறிக்கொண்டு இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.